அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். ஒரு சகோதரியின் பல வேண்டுகோள்களுக்கிணங்க இன்றைய பதிவானது பதிவிடப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் thahajjadh தொழுகையை பற்றிய சில முக்கியமான விடயங்களின் விளக்கத்தை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பதிவில் thahajjadh தொழுகைக்கு எவ்வாறு நியத்து செய்ய வேண்டும், அதனை எவ்வாறு தொழ வேண்டும், மேலும் வித்ர் தொழுகைக்கு பிறகு thahajjadh தொழுகை தொழ வேண்டுமா அல்லது thahajjadh நேரத்தில் தான் தொழ வேண்டுமா, மேலும் 2 ரக்காத்துக்கள் 4 ரக்காத்துக்கள் தொழுகலாமா, மேலும் thahajjadh தொழுகையின் நேரத்தை எவ்வாறு கணிப்பிடுவது, இவ்வாறாக பல விடயங்களுக்கான விளக்கங்களை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது விடயம், thahajjadh தொழுகை என்பது சுன்னத்தான தொழுகையா அல்லது நஃபீலான தொழுகையா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். thahajjadh தொழுகை என்பது நஃபீலான தொழுகை, சுன்னத்தான தொழுகை கிடையாது. அடுத்ததாக thahajjadh தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். அதற்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், thahajjadh தொழுகை 8 ரக்காத்துகளும் வித்ர் தொழுகை 3 ரக்காத்துகளும். இந்த 8 ரக்காத்தை தொடர்ந்து, அதாவது 2 ரக்காத்தை தொடர்ந்து அத்தஹியாத்தில் இருந்து பின் அவ்வாறே எழுந்து 2 ரக்காத், இவ்வாறு தொடர்ந்து தொழ வேண்டுமா அல்லது இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக தனித்தனியாக தொழ வேண்டுமா என்று பார்த்தால், நஃபீலான தொழுகை எனும் போது 2 ரக்காத்துகளாக தொழுவோம் அல்லது 4 ரக்காத்துகளாக தொழுவோம். தொடர்ச்சியாக 8 ரக்காத் தொழ தேவையில்லை. அப்படி ஒரு தொழுகை முறையே கிடையாது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இரண்டு இரண்டு ரக்காத்துகளாகத்தான் தொழ வேண்டும். சலாம் கொடுத்து அந்த 2 ரக்காத்தை முடித்துவிட்டு மறுபடியும் 2 ரக்காத் தொழுது சலாம் கொடுத்து முடிக்க வேண்டும். இவ்வாறாக இரண்டு இரண்டாகத்தான் தொழ வேண்டும். தொடர்ந்து 8 ரக்காத்துகளாக நாம் thahajjadh தொழுகையை தொழக்கூடாது.
அடுத்ததாக thahajjadh தொழுகைக்கு எவ்வாறு நியத்து வைக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். இது ஒரு நஃபீலான தொழுகை. ஆகவே தஹஜ்ஜத் நஃபீல் 2 ரக்காத்துகள் கிப்லா திசையை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று நியத்து வையுங்கள். ஆனால் நியத்து எனும் விடயம் இருக்கும் போது நாம் வாயால் மொழிந்து தான் நியத்து வைக்க வேண்டும் எனும் அவசியம் இல்லை. அது தொழுகையாகவோ அல்லது நோன்பாகவோ இருக்கட்டும், நாம் நியத்தை மனதால் செய்தாலே போதுமானது. ஆனால் இந்த தொழுகைக்கு எவ்வாறு நியத்து வைத்தல் வேண்டும் எனும் விடயம் தெரிய வேண்டும் என்பதற்காக இதை கூறியுள்ளேன். இவ்வாறாக நாம் இந்த தொழுகைக்கு நியத்து செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ஒரு தொழுகையை நாம் எவ்வாறு தொழ வேண்டும் எனும் ஒரு முறையை சுருக்கமாக கூறுகிறேன். முதலாவதாக தொழுகைக்கான சரியான நிலையில் நாம் நிற்க வேண்டும். அதன் பிறகு அல்லாஹ்வை நினைத்து சரியான முறையில் நாம் நியத்து செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி அதன் பிறகு துணை சூறாக்களையும் ஓதிக்கொள்ள வேண்டும். துணை சூரா எனும் போது பெரிய பெரிய சூறாக்கள், அதாவது மனனமாக இருக்கும் போது பெரிய பெரிய சூறாக்களை ஓதி அந்த தொழுகையை நீட்டி தொழுவது சிறந்த ஒரு விடயமாக உள்ளது. காரணம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழும் போது பெரிய பெரிய சூறாக்களை ஓதி இந்த ஒரு தொழுகையை நீட்டி தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆகவே நமக்கு பெரிய சூறாக்கள் மனனத்தில் உள்ளது என்றால் அந்த பெரிய சூறாக்களை ஓதி இந்த ஒரு தொழுகையை நீட்டி தொழுவது சிறப்பான ஒரு விடயம். ஆனால் எனக்கு பெரிய சூறாக்கள் தெரியாது எனும் போது அவ்வேளையில் எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு எது தெரியுமோ அந்த சூறாவை ஓதி அல்லாஹ்வை நினைத்து நிதானமாக நாம் தொழும் போது நம்முடைய தொழுகையை அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் பிறகு நாம் ருக்கு சென்று சுபஹான ரப்பியல் அலீம் என்று கூற வேண்டும். அதன் பிறகு சஜ்தா செய்கிறோம். சுபஹான ரப்பியல் அஹ்லா என்று 3 முறை கூறி 2 தடவை சஜிதா செய்ய வேண்டும். அதன் பிறகு எழுந்து அதே போல் தொழுது அத்தஹயாத்தில் அமர்ந்து அத்தஹயாத் ஓதி சலாம் கொடுக்க வேண்டும். இவ்வாறாக இதுதான் thahajjadh தொழுகையின் முறை. இரண்டிரண்டு ரக்காத்துகளாகத்தான் நாம் தொழுவோம் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்து வித்ருடைய தொழுகையை தஹஜ்ஜத் நேரத்தில் தொழ வேண்டுமா அல்லது இரவில் தொழ வேண்டுமா? எந்த நேரத்தில் தொழுவது சிறப்பான ஒரு விடயம், சரியான ஒரு விடயம் என்பதை நாம் பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய தொழுகைகளிலே வித்ருடைய தொழுகையை கடைசியாக்கிக் கொள்ளுங்கள் என்று. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தஹஜ்ஜத்துடைய ரக்காத்துக்கள் 8ம் வித்ருடைய ரக்காத்துக்கள் 3ம் சேர்த்து ரமலான் மாதத்திலும் சரி, ரமலான் அல்லாத மாதத்திலும் சரி 11 ரக்காத்துகள் வழமையாக தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போது வித்ர் தொழுகையை நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தொழுவது தான் மிகவும் சிறப்பான மற்றும் அதிக நன்மையை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் சில நேரங்களில் நம்முடைய உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம். வேறு ஏதேனும் முக்கியமான காரணத்தினால் நாம் எழும்ப முடியுமா முடியாதா எனும் ஒரு சந்தேகம் எழும்போது இரவிலேயே இந்த வித்ருடைய தொழுகையை நாம் தாராளமாக தொழுகலாம். காரணம், நாம் தஹஜ்ஜத்துடைய நேரம் எழும்பவில்லை என்றால் நாம் வித்ர் தொழுகையையும் சேர்த்து தவற விடுவோம். ஆகவே எழும்ப முடியுமோ முடியாதோ எனும் சந்தேகம் இருக்கும் போது இரவிலேயே நாம் தொழுகலாம். அப்போது இந்த ஒரு விடயத்தை நாம் பார்க்கும் போது தஹஜ்ஜத் நேரத்தில் வித்ருடைய தொழுகையை தொழுவது மிகவும் சிறப்பான அதிக நன்மைகளை பெற்றுத்தரும். ஆனால் இரவில் தொழுவது தவறான ஒரு விடயம் கிடையாது. அடுத்து, நான் வழமையாக 2 ரக்காத்தான் தஹஜ்ஜத் தொழுகிறேன், 4 ரக்காத்தான் வழமையாக நான் தஹஜ்ஜத் தொழுகிறேன் எனும் விடயம் தவறா? அப்படி நாம் தொழுதோம் என்றால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானா என்பதை நாம் பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ருடைய தொழுகையையும் சேர்த்து மொத்தமாக 11 ரக்காத்துகள் தொழுதார்கள். அவர்களை பின்பற்றும் நாமும் அதேபோல் 11 ரக்காத்துகள் தொழுவது மிகவும் சிறப்பான அதிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் அதற்கு குறைவான அளவு நாம் தொழுதாலும் அது தவறான ஒரு விடயம் கிடையாது. எங்களால் எவ்வளவு முடியுமோ, அது 2 ரக்காத்துகளாக இருக்கலாம் அல்லது அது 4 ரக்காத்துகளாக இருக்கலாம். எங்களால் எவ்வளவு முடியுமோ தாராளமாக தொழுகலாம். அமல்களை பொறுத்து அதற்கான நன்மை நம்மை வந்து சேரும். அடுத்ததாக கமெண்டில் வந்த இன்னும் ஒரு விடயம், தஹஜ்ஜத் தொழுகையின் நேரம் சொல்லுங்கள் என்று. இன்ஷா அல்லாஹ் இப்போது தஹஜ்ஜத் தொழுகையின் நேரத்தை எப்படி சரியாக கணக்கிடுவது என்று பார்த்தால், தஹஜ்ஜத்துடைய நேரம் எல்லா நாட்களிலும் ஒரே மாதிரியாக இருக்காது.
காரணம், தஹஜ்ஜத் நேரத்தை மஹ்ரிபுடைய நேரத்தையும் ஃபஜ்ருடைய நேரத்தையும் வைத்து தான் கணக்கிட முடியும். மஹ்ரிபும் ஃபஜ்ரும் காலநிலையை பொறுத்து மாறிக்கொண்டே இருக்கும். அதனை வைத்து தான் நாம் தஹஜ்ஜத் நேரத்தை கணக்கிட முடியும். இப்போது நான் கூறும் விடயம் மூலம் மஹ்ரிப் நேரமும் ஃபஜ்ர் நேரமும் எவ்வாறு மாறிக்கொண்டே இருந்தாலும் இலகுவாக கணக்கிட முடியும். இவ்வாறு தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது இரவை 3 பகுதிகளாக பிரித்து மூன்றாவது பகுதி, அதாவது இறுதி இரவைத்தான் நாம் தஹஜ்ஜத்துடைய நேரம் என்று கூறுவோம். அதனை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றாவது இரவை, இந்த மூன்றாவது பகுதியை எவ்வாறு இலகுவாக கணக்கிட முடியும் என்பதனை இப்போது நாம் பார்க்கலாம். இப்போது நாம் மஹ்ரிபுடைய தொழுகை நேரம் 6 மணி 30 நிமிடங்கள் என வைத்தால், ஃபஜர் தொழுகை நேரம் 4 மணி 30 நிமிடங்கள் என வைத்தால், இதில் நடுவில் எவ்வளவு நேரம் இருக்கிறது என்றால் 10 மணி நேரம். இதனை வைத்துத்தான் நாம் தஹஜ்ஜத் நேரம் கணிப்பிடப் போகின்றோம். இந்த 10 மணி நேரத்தையும், அதாவது 10 மணி நேர இரவையும் நாம் 3 பகுதிகளாக பிரிக்க வேண்டும். அப்படி பிரித்தால் இவ்வாறான ஒரு பதில் கிடைக்கும். இதை வைத்து டைம் கூற முடியாது. ஆகவே இதனை நாம் நிமிடங்களுக்கு மாற்றினால், அதாவது அதனை நாம் 60ஆல் பெருக்க வேண்டும். அப்போது இவ்வாறான ஒரு பதில் கிடைக்கும். இந்த பதிலை நாம் முழு வடிவமாக எடுத்தால் 200 என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே அது 200 நிமிடங்கள். இதனை நாம் மணித்தியால நேரத்தில் மாற்றினால் 60 நிமிடம் என்பது 1 மணி நேரம். அதன்படி பார்த்தால் 3 மணித்தியாலங்கள் வரும், மீதி 20 நிமிடங்கள். அப்போது விடை 3 மணித்தியாலங்கள் 20 நிமிடங்கள் என்று வரும். இவ்வாறாக நான் இப்போது சொன்ன மஹரிப் மற்றும் ஃபஜ்ருக்கான தஹஜ்ஜத் நேர கணக்கீடு. ஆகவே ஃபஜ்ருடைய நேரத்துக்கு சரியாக 3 மணி நேரம் 20 நிமிடங்களுக்கு முன் தஹஜ்ஜத்துடைய நேரம் ஆரம்பித்து விடும். இறுதியாக தஹஜ்ஜத் நேரத்தில் நாம் கேட்கும் துஆ நிச்சயமாக அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படுமா? அல்லாஹ் அதனை கபூல் செய்து வைப்பானா? அப்படியான ஒரு கேள்வி வரும்போது நம்முடைய தொழுகை சரியானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக உண்மையான இறையச்சத்துடன் நாம் தொழ வேண்டும். அடுத்து நாம் கேட்கும் துஆ சரியானதாக மற்றும் ஹலாலானதாக இருக்க வேண்டும். இந்த ஒரு விடயம் இவ்வுலகில் நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும் என்றால் நிச்சயமாக எம் துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வான். காரணம், நாம் ஒரு விடயத்தை நல்லது என்று நினைத்திருப்போம், ஆனால் அது எமக்கு கெடுதியானதாக இருக்கும். நாம் ஒரு விடயத்தை கெடுதியானது என்று நினைத்திருப்போம், ஆனால் அது நமக்கு நல்ல விடயமாக இருக்கும். நமக்கு எது பொருத்தமானது என்பதை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன்.
இந்த நேரமானது அல்லாஹ் வாக்குறுதி தந்துள்ள ஒரு நேரம். அடியானுக்கு நான் வழங்குவேன் என்று. வாழ்க்கையில் ஒரு விடயம் தடைப்படுகின்றது என்றால் கவலைப்படாதீர்கள். அந்த தடை சிறப்பான ஒரு அறுவடைக்கான விளைச்சலாக இருக்கலாம். எது நம்மிடமிருந்து எடுக்கப்பட்டாலும் எது நமக்கென்று கொடுக்கப்பட்டாலும் அதன் நன்மைகளையும் தீமைகளையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். நாங்கள் கேட்பது கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கிடைக்கவில்லை என்றால் 2 மடங்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் முதல் தேர்வு எங்களுடையது, இரண்டாவது தேர்வு எம்மை படைத்த இறைவனுடையது. அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகையை தொழுவுங்கள். மேலும் இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கட்டாயம் கமெண்டில் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க எங்களுடைய குழு தயாராக உள்ளது. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் தஹஜ்ஜத் தொழுகையை தினமும் தொழுது இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.